Welcome to magimanjal. இன்றைக்கி பாண்டிச்சேரியில் நடந்த கோலம் போட்டியில் போட்டிருந்த கோலத்தை தான் பார்க்க போகிறீங்க. சில கோலம்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு கோலம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த கோலம் போடுறத பார்க்கறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவில் 50+ கோலம் இருக்குது. என்ன கோலம் போடலான்னு யோசிக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த கோலத்தெல்லாம் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நீங்களும் பார்த்து சந்தோஷமாக இருங்க. கம்பல் கோலம், மயில் கோலம், 3D எஃபெக்டில் கோலம், நல்ல மீனிங்ஃபுல்லான கோலம், அழகழகாக இருந்தது, கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. யார் எந்த கோலம் போட்டாங்கன்னு அந்த நேமெல்லாம் இல்லை, ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் நைட்டு பீச்சுக்கு போனதுனால கிளியராக எடுக்க முடியல. கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. பகலில் எடுத்திருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்கும். எனக்கு சில கோலம் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த கோலம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் கோலம், பூ கோலம், கிளி கோலம், அதே மாதிரி வித்தியாசமாக ஸ்பைடர்மேன் கோலம், ஜல்லிக்கட்டு காளை கோலம் வித்தியாசமாக இருந்தது. நீங்களும் பாருங்கள்.